அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, PGTRB அலகு 5 தனிப்பாடல்கள் தலைப்பில் கம்பரின் பாடல்களோட 4வது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கிறோம். 31லிருந்து 42 வரையிலான பாடல்களை இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடல்கள் அனைத்துமே ஏகம்ப வாணன் என்னும் அரசனோட புகழை பாடுவதாக இருக்கிறதுனால இந்த பாடல்கள் அனைத்தையும் நான் ஒரே பகுதியில் தொகுத்திருக்கேன். 31வது பாடல். வாணன் பெயரெழுதா மார்புண்டோ மாகதர்கோன் வாணன் புகழுரையா வாயுண்டோ வாணன் கொடிதாங்கி நில்லாத கொம்புண்டோ உண்டோ அடிதாங்கி நில்லா அரசு. மாகதர்கோன் வாணன் பெயரெழுதா மார்புண்டோ அப்படின்னு கேட்குறார். மகத நாட்டிற்கு தலைவனாகிய ஏகம்ப வாணனுடைய பெயரை வரையாத மார்பு இருக்கின்றதா? வாணன் புகழுரையா வாயுண்டோ? ஏகம்ப வாணன் புகழினை எடுத்து பேசாத வாய் இந்த உலகத்தில் இருக்கின்றதா? வாணன் கொடிதாங்கி நில்லாத கொம்புண்டோ? ஏகம்ப வாணனது வெற்றி கொடி கட்டப்பெறாத மரக்கிளைகள் இருக்கிறதா? எதுவுமே இல்லை. உலகம் முழுக்க அவனது கொடி பறக்குது. அடித்தாங்கி நில்லா அரசுண்டோ? அவனது பாதத்தை சுமக்காத மன்னர்கள் உளரோ? இல்லை அப்படின்னு சொல்லி ஏகம்ப வாணனின் புகழை வாழ்த்துறார். 32வது பாடல. பாண்டியனை பேர் மாற்றி பாணர்க்கரசு அளித்த ஆண்ட கையென்று உனை பற்றி அறியேனோ மூண்டெழுந்த கார்மாற்றும் செங்கை கடகரி வாணனது வானா உனது பேர் மாற்றுவது அரிதோ பேசு. மூண்டெழுந்த கூடி கிளம்பிய கார்மாற்றும் மேகத்தின் ஈகையை மாற்றுவிக்கின்ற செம்கை சிவந்த கையையும் கடகரி மதம் பொழிகின்ற யானையையும் உடைய ஏகம்ப வாணனே வானா, பாண்டியனை பேர் மாற்றி பாண்டியன் கீர்த்தியை மாற்றும்படி செய்த பெருமை உனக்கு தான் சேரும். அது மட்டும் இல்லை, அந்த பாண்டிய அரசை யாருக்கு கொடுத்தியா? பாணர்க்கு அரசளித்த. இந்த பாடல்கள் பாடக்கூடிய பாணர்களுக்கு அந்த பாண்டிய தேசத்தை விருதுகளாக கொடுத்த ஆண்டகை என்று அறியேனே. ஆண்டகை என்றால் வீரன். நீ அப்படிப்பட்ட வீரன் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாதா என்ன? உனது பேர் மாற்றுவது அரிதோ, உன்னுடைய பேரை மாற்றுவது கடினமோ கூறு அப்படிங்கிறாங்க. அடுத்து இந்த ஏகம்ப வாணன் என்பவன் தனக்கு நன்றி செய்த ஏகன் என்பவனின் பெயரை முதலிலும் தகப்பன் பெயராகிய வாணன் என்பதை இறுதியிலும் தனது ஆசிரியராகிய கம்பர் பெயரை நடுவிலும் வைத்து தன் பெயரை அழைத்து கொண்டான் என்ப. வாணன் ஒருவனுக்கு பாண்டி அரசு கொடுத்ததாக கூறுவார். பாருங்களேன், ஏகம்ப வாணன் இந்த பெயருக்கான விளக்கம் அதான் சொல்கிறானா, இந்த பேரை நான் மாற்ற மாட்டானா அப்படின்னு சொல்லி கம்பர் பாடுறதுக்கான விளக்கத்தை இங்கே கொடுக்குறாங்க. 33வது பாடல்.
வாணன் மதுரை பதி ஆள வைத்த பிரான் வாணன் புகழ்வரும் ஏகம்ப வாணன் கரும்போதகமே நின் கால்பணிவேன் மீண்டு வரும் போதகமே வரின். என்ன சொல்றா? பாணன் மதுரை பதியாள வைத்த பிரான், பாணன் ஒருவனை மதுரையூரில் ஆட்சி செய்யும்படி ஏற்பாடு செய்த வள்ளலாகிய யாரு? ஏகம்ப வாணன். வாணர் புகழ வரும் ஏகம்ப வாணன், பாணர்கள் புகழ்ந்து பாடக்கூடிய ஏகம்ப வாணனுடைய கரும்போதகமே பெரிய யானையே மீண்டு வரும்போது அகமே வரின். இந்த போர்க்களத்தில் போயிட்டு கலந்துட்டு வெற்றியோடு திரும்பி மீண்டு வரும்போது என் வீட்டிற்கு வந்தால் நின் கால் பணிவேன், உன் கால்களை பணிவேன் அப்படின்னு சொல்லி வாணனை விரும்பிய ஒரு பெண் பாடியதாக வாணனை வாழ்த்தலை, வாணனோட யானையை வாழ்த்தி போகிற போக்கில் நீ என் வீட்டுக்கு வந்துட்டு போனால் உன்னை நான் வாழ்த்துவேன் அப்படின்ற மாதிரியான பாடலில் தான், பாங்கில் தான் இந்த பாடலை எழுதியிருக்கிறார். 34வது பாடல். என் சிவிகை என் கவிகை என்று வசமென் கவசம் என் பரி ஈதென்பர் என் கரி ஈதென்பரே மண்கவன மாவேந்தன் வாணன் வரிசை பரிசு பெற்ற பாவேந்தரை வேந்தர் பார்த்து. மண்கவலம் மாவேந்தன் வாணன், அதிவிரைவாக உடைய குதிரையை ஓட்டுவதில் வல்லவனாகிய ஏகம்ப வாணன் என்ன பண்ணுறானா, மன்னனுடைய அவனை எதிர்க்கக்கூடிய அத்தனை மன்னர்களோடையும் வெற்றி கொண்டு அவங்களோட அடையாளங்கள் எல்லாத்தையும் பறிச்சிட்டானான். பறித்து அதை எல்லாத்தையும் பாணர்களுக்கு கொடுக்குறான். அந்த பாணர்கள் அந்த தானமாக கொடுக்கப்பட்ட அந்த சிவிகை, யானை, குதிரை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஊருக்குள்ளே போகிறப்போ அதை பார்க்கக்கூடிய அரசர்கள், இது என்னோட சிவிகை, இது என்னோட கவிகை, இது என்னுடைய யானை, என்னுடைய பரி அப்படின்னு சொல்லி அத்தனை பேர் வந்து அதை பார்த்து சொல்லுவாங்களாம். அதான் இங்கே இந்த பாடலோட பொருளாக சொல்கிறாங்க. வரிசை பரிசு பெற்ற பாவேந்தரை தகுதி பற்றிய வெகுமதியை ஏற்று வரும் பாவில் மெல்ல புலவரை வேந்தர் பார்த்து மன்னர்கள் கண்டு, இது என் கவிகை, இது என்னுடைய குடை, இது என் சிவிகை, இது என்னுடைய பல்லக்கு, என் கவசம், இது என்னுடைய கவசம், என் துவசம், இது என் கொடி, என் கரி இது, இது என்னுடைய யானை, என் பரி இது, இது என்னுடைய குதிரை என்பரே என்று எல்லாரும் சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. 35வது பாடல். சேற்று கமலவயர் என் ஆரை வாணனையான் சோற்றுக்கு அரிசி தரச் சொன்னக்கால் வேற்று களிக்கு மாவை தந்தான் கற்றவர்க்கு செம்பொன் அளிக்குமார் எவ்வாறவன். என்ன சொல்கிறாங்க? சேற்று கமலவயல் தென்னாரை வாணனை, வயலில் உள்ள சேற்றில் தாமரைகள் பூக்கும் அழகிய ஆரை பகுதியில் அல்லது ஆற்றூர் அப்படிங்கிற ஊரில் வீற்றிருக்கக்கூடிய ஏகம்ப வாணனை யான் சோற்றுக்கு அரிசி தர சொன்னக்கால், சோறு சமைப்பதற்காக அரிசி வேண்டும் என்று நான் கேட்ட பொழுது வேற்று களிக்கு மாவை தந்தான், அதற்கு மாறாக களி கிண்டுவதற்குரிய மாவினை அளித்தான். இங்கே எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, களிக்கு மா அப்படின்னா களிப்புடைய யானையை கொடுத்தானாம். அரிசி கேட்டவனுக்கு சோறு பொங்கி சாப்பிட்றதுக்கு அரிசி கேட்டவனுக்கு யானையை கொடுக்கக்கூடிய வள்ளல். இவன் கற்றவருக்கு செம்பொன் அளிக்கும் வாறு எவ்வாறு, படித்தவருக்கு இவன் செம்பொன்னை தருவது எப்படி? ஏன்னா நான் ஒன்று கேட்டால் அவன் ஒன்று கொடுக்குறான்.
இவன்ட்ட வந்து புலவர்கள் பாடி எப்படி தான் பரிசை வாங்குவாங்களோ அப்படிங்கிற பாங்கில் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. 36வது பாடல். ஏகம்ப வாணன் பார் பரிசு பெற்று வந்த புலவன் மற்றொரு புலவனுக்கு அடையாளம் சொன்னது போல் பாடியது. கிட்டத்தட்ட ஆற்றுப்படுத்துறது மாதிரியான பாடல் இது. இந்த பாடல் கொஞ்சம் நீண்ட பாடலாகத்தான் இருக்குது. பாடல் பாருங்களேன். தேருருளை புரவி வானரத் தொகுதி திரைக்குணர்ந்து வருமன்ன நின் தேசமே உனது நாமமேது புகழ் செங்கையால் தடவு பாண கேள் வாரும் ஒத்த குடிநீரும் நாமும் அக தேவனார் ஆரை நகர்காவலன் வான பூபதி மகிழ்ந்தளிக்க வெகு வரிசை பெற்று வரு புலவன் யான் நீருமி பரிசு பெற்று மீள வரலாகுமே ஏகுமவன் முன்றில் வாய் நித்தில சிகர மாட மாளிகை நெருங்கு கோபுரம் அருங்கெல்லாம் ஆறு நிற்கும் உயர் வேம்பு நிற்கும் வளர் பனையும் நிற்கும் மதன் அருகிலே அரசு நிற்கும் அரசை சுமந்த சிலவத்தி நிற்கும் அடையாளமே. இதுதான் அடையாளம் அப்படிங்கிறான். என்ன சொல்கிறாங்க பாருங்க, தேர்களையும் உழைப்பாவி அப்படிங்கிறாங்க. பிடரி மயிரையுடைய குதிரைகளையும் வாரணத் தொகுதி யானை திரள்களையும் திரைக்குணர்ந்து வரும் மன்ன கப்பமாக பெற்று வருகின்ற வேந்தனே, தேசம் ஏது, உன்னுடைய நாடு ஏது, உனது நாமம் ஏது, உனது பெயர் என்ன, புகழ் சொல்வாயாக அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ புலவன் வந்து சொல்கிறான். செங்கையால் தடவு பானக்கேள், செந்நிறமான கையினாலே யாழினை தடவுகின்ற பாணரே கேட்பீராக, வாரும் வருக. ஒத்த குடி நீரும் நானும், நாம் இருவரும் ஒரே குலத்தவர். ஏன்னா நானும் பாணன் குடியை சேர்ந்தவன், நானும் இப்போ தான் வந்து ஏகம்ப வாணனை பார்த்து பரிசு வாங்கிட்டு வரேன், நீயும் என் குலத்தை சேர்ந்தவன் தான். மகதேவன் ஆரை நகர் காவலன், மகதேவனாகிய ஆற்றூர் பகுதிக்கு தலைவனாகிய வானபூபதி ஏகாம்ப வாணனாகிய மன்னன் மகிழ்ந்தளிக்க விரும்பித்தர வெகு வரிசை பெற்று வருப்புலவன் யான், மிகுந்த வெகுமதிகளை கை கொண்டு வருகின்ற புலவன் நான். நீரும் இப்பரிசு பெற்று மீள வரலாகும், நீங்களும் இவ்வகையான வெகுமதிகளை வாங்கி கொண்டு திரும்பி வரலாம். அவன் முன்றில் வாய் ஏகும், அவனது முற்றத்திற்கு போய் வாரும். அவன் ஊருக்கு போகிறதுக்கான அடையாளம் என்ன தெரியுமா? அடுத்த அடையாளத்தை சொல்கிறான். அவனது அடையாளம் என்ன? அவனுடைய முற்றத்திற்கு அறிகுறி யாதெனில் நித்தில சிகரம் மாட மாளிகை நெருங்கு கோபுரம் மருங்கெல்லாம் முத்தினால் ஆகிய முடிகளை உடைய மாடங்கள் பொருந்திய பெரிய வீடுகளில் நெருக்கமான கோபுர பக்கங்களில் எல்லாம் ஆறும் நிற்கும், ஆத்தி மரம் நிற்கும். அதுதான் அடையாளம். அதுக்கு பக்கத்தில் உயர் வேம்பும் நிற்கும், நீண்ட வேப்ப மரங்கள் வளர்ந்திருக்கும், வளர்பனையும் நிற்கும். அது மட்டும் இல்லை, பெரிய பனை மரமும் நிற்கப்படும். அதன் அருகிலே அதன் பக்கத்தில் அரசு நிற்கும், அரச மரமும் உண்டு. அரசை சுமந்து சில அத்தி நிற்கும், அரச மரத்தை சுமந்து சில அத்தி மரங்களும் உள்ளன அப்படின்னு சொல்லி அடையாளத்தை சொல்கிறாங்க.
ஆர், வேம்பு, பனை அப்படிங்கிறதெல்லாம் சோழ பாண்டிய சேரர்களோட அடையாள மரம். அரச மரம் என்பது பிற அரசர்களையும், அத்தி என்பது யானைகளையும் குறிப்பதாக உணர்த்தும். அதாவது மூவேந்தர்கள், யானைப்படை எல்லாம் இவனுக்கு கீழே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏகம்ப வாணனோட பெருமையை வந்து அவ்வளோ உயர்த்தி சொல்கிறார். 37வது பாடல். அலங்கல் அணி மார்பன் அரையர் கோன் வாணன் விலங்கு கொடு வருக என்றான். இளங்கிழையீர் சேரர்கோ சோழர்கோ தென்பாண்டி நாடாளும் வீரர்கோ யார்கோ விலங்கு. இளங்கிளையீர் அப்படிங்கிறார் விளங்குகின்ற அணிகலன்கள் பூண்ட பாங்கியரே தோழிகளே. அழங்கல் அணி மார்பன் மாலை தரித்த மார்பினை உடையவனாகிய ஆரையர்கோன் வாணன் ஆற்றூரில் தலைவனாகிய ஏகம்ப வாணன் விலங்கு கொண்டு வருக என்றான். விலங்குனா கை விலங்கு, தலை கொண்டாரும் வரை ஏவினான். விலங்கு அந்த விலங்கு சேரர்க்கோ சேரனுக்காகவோ, சோழர்க்கோ சோழனுக்காகவோ, தென்பாண்டி நாடாளும் வீரர்க்கோ, தெற்கேயுள்ள பாண்டிய நாட்டை ஆட்சி செய்கின்ற பாண்டியனுக்கோ, யாருக்கோ வேறு யாருக்கோ தெரியவில்லை அப்படின்னு சொல்லி இந்த விலங்கை நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதாவது சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்களையும் சுற்றியுள்ள அத்தனை அரசர்களையும் அடிபணியை செய்து அவர்கள் கால்களில் விலங்கை பூட்டியவன் ஏகம்ப வாணன். அவரது வீரத்தை பாடுறார். 38வது பாடலும் அதே வாணனோட புகழ் தான் பாடுது. வாணன் புகழ்கெல்லை வாழ்த்துவோர் நாவெல்லை, வாணன் செயத்து எல்லை மண்ணெல்லை, வாணன் படைக்கெல்லை திக்கெல்லை, பைந்தமிழ் தேர் வாணன் கொடைக்கெல்லை ஏற்பவர் தங்கோல். வாணன் புகழுக்கு எல்லை வாழ்த்துவோர் நாயில்லை. ஏகம்ப வானது புகழுக்கு அளவு யாதெனில் புகழ்வோருடைய சொல்லாற்றல் அளவு தான் அவனுடைய எல்லை. எவ்வளோக்கு எவ்வளோ புகழ்றாரோ அதுதான் அவனுக்கான எல்லை. வாணன் செயத்து எல்லை மண் எல்லை. ஏகம்ப வாணனது வெற்றியின் அளவு நில உலகத்தின் அளவு, இந்த பூமி அளவுக்கு அவன் வெற்றி கொண்டிருக்கான். வாணன் படைக்கு எல்லை திக்கு எல்லை. ஏகம்ப வாணனுடைய சேனையின் அளவு திசைகளின் அளவு என்னவோ அதுதான் அவனோட படைகளின் அளவு. நிலத்தின் அளவு தான் அவனது வெற்றியின் அளவு, திசையின் அளவு தான் அவனது படையின் அளவு அப்படிங்கிறாங்க. அடுத்தது பைந்தமிழ் தேர் வாணன் கொடைக்கு எல்லை. புதுமை மாறாத தமிழாராய்ச்சிக்குரிய ஏகம்ப வாணனுடைய ஈகையின் அளவு. ஏற்பவர்தம் கோல், ஏற்பவருடைய ஆற்றல் தான், அதுக்கு அளவிடவே முடியாது. அதை வாங்கிக்கிறவங்களோட ஆற்றல் தான் அவனது கொடைக்கான எல்லை அப்படிங்கிறாரு. 39வது பாடல் பாருங்களேன். பொன்னிக்கு கம்பர் எழுதி கொடுத்த முறிச்சீட்டை சோழன் கம்பருக்கு காட்டிய போது கம்பர் இது பொன்னிக்கல்ல லக்குமிக்கு என்று காட்டியது. பொன்னினா காவிரியோட வாழ்த்தி பாடுறாருன்னு நினச்சா அது வந்து காவிரிக்கானது கிடையாது, இது லக்குமிக்கு அப்படின்னு சொல்லி அவர் பாடுறார். கன்னி கலச முளையாடன் காமக்ரோத பஞ்சத்தில் எண்ணுக்கெழுதி கொடுத்ததென் இயம்பக்கேலா இகழ்வேந்தே, மின்னுக்கெழுதி இடைக்கெழுதி வேண்டும் பொருட்டு எழுதி அருள் பொண்ணுக்கெழுதி கொடுத்தோன் யான் பொய்யுரையேன் புகழ்வேந்தே இகழ்வேந்தே பகைவெல்லும் அரசனே. கன்னி கலச முளையாள்தன் காமக்ரோத பஞ்சத்தில் இளமையான தனங்களை உடைய விருப்பும் வெறுப்பும் நிலை பெறாத குறைவான நிலையில் எண்ணுக்கு எழுதி கொடுத்தேன் என்று இயம்பக்கேள். ஏன் இதை எழுதி கொடுத்தாய் என்று கேட்பாயானால் சொல்லுகின்றேன். அருள் பொண்ணுக்கு அருள் சுரக்கக்கூடிய திருமகளின் மின்னுக்கு எழுதி ஒளியை பற்றி எழுதியும், இடைக்கு எழுதி இடையை பற்றி எழுதியும், வேண்டும் பொருட்கு எழுதியும், விரும்புகின்ற பொருளை கேட்டு எழுதியும் கொடுத்தேன். யான் நான் சமர்ப்பித்தேன். பொய்யும் உரையேன் புகழ்வேந்தே, கீர்த்தியுடைய மன்னரே, நான் பொய் சொல்ல மாட்டேன். இந்த ஓலையை வந்து எழுதி கொடுத்தது நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதற்கு சோழராஜன் சொன்னது, போற்றினும் போற்றுவர் பொருள் கொடாவிடில் தூற்றினும் தூற்றுவர், சொன்ன சொற்களை மாற்றினும் மாற்றுவர் வன்கணாளர்கள், கூற்றினும் பாவலர் கொடியராவேரே. இந்த சோழ அரசன் வந்து புலவர்களை திட்டுறான். எப்படி சொல்றது, என்ன சொல்லி திட்டுறான் பாருங்களேன். பாவலர்கள், பாடவல்ல புலவர்கள் போற்றினும் போற்றுவர். ஒரு அரசனை வாழ்த்தணும் அப்படின்னு சொன்னால் பயங்கரமாக வாழ்த்துவாங்களாம். துதிக்க கருதினால் துதிப்பர். பொருள் கொடாவிடில், அதே நேரம் அந்த அரசன் அந்த அவங்களுக்கு வந்து எந்த பொருளையும் தராவிட்டால் தூற்றினும் தூற்றுவர். குறை கூற கருதி குறையா சொல்லுவாங்க. புகழ்ந்தாலும் அதிகமாக புகழ்வாங்க, இகழ்ந்தாலும் அதிகமாக இகழ்வாங்க. சொன்ன சொற்களை மாற்றினும் மாற்றுவர். கூறிய வார்த்தைகளின் கருத்தை மாற்றி உரைத்தாலும் உரைப்பர். இரு பொருள்பட. வன்காணாளர்கள், அதனால் அவர்கள் கொடுமையாளர்கள். கூற்றினும் கொடியவர் ஆவார், அவர்கள் யமனை காட்டிலும் பொல்லாதவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கம்பர் வந்து கவிச்சக்கரவர்த்தி இல்லையா, அவர் முன்னாலேயே புலவர்களை சோழ அரசன் இகழ்ந்து பேசணுன்னா கம்பருக்கு வந்து கோபமாயிருச்சு. சோழராஜன் என் தேசத்தை விட்டு போவென்று சொல்லிய போது கம்பர் சொன்னது, ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வருது. சோழராஜன் சொல்கிறான், எனது தேசத்தை விட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி கம்பர் சொன்னதுக்கு கம்பர் பாடிய பாடல் நமக்கு நல்லாவே தெரியும். மன்னவனும் நீயோ வளநாடும் உனதோ, உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன், என்னை விரைந்தேற்று கொள்ளாத வேந்துண்டோ உண்டோ, குரங்கேற்று கொள்ளாத கொம்பு. சொல்கிறாங்க, மன்னவனும் நீயோ, உலகத்தில் இருப்பவனுக்கு அத்துணை பேருக்கும் நீ ஒருவன் தான் அரசனோ, வளநாடும் உனதோ, செழிப்புடைய நாடு உன்னுடைய நாடு தான் நாடும் தான் மட்டுமோ அப்படிங்கிறான். உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன், உன்னை தெரிந்து பிறகா நான் தமிழை கற்றேன், உனக்காகவா நான் தமிழ் படித்தேன்? இல்லை. குரங்கு ஏற்று கொள்ளாத கொம்புண்டோ, குரங்கு தாவும் போது அதனை தாங்காத மரக்கிளை உள்ளதா? என்னை விரைந்து ஏற்றுக்கொள்ளாத வேந்தனுண்டோ? என்னுடைய கவிதை புலமையை ஏற்றுக்கொள்ளாத சீக்கிரத்தில் வரவேற்று மதியாத மன்னவர்களும் இந்த உலகத்தில் இருக்காங்களா? இல்லை, எல்லாரும் என்னை கொண்டாடுறாங்க, நீ ஒருத்தன் தான் அது புலமையை இகழ்ந்த, நீ எல்லாம் ஒரு அரசனா, உன்னுடைய நாடெல்லாம் ஒரு நாடா அப்படின்னு சொல்லி கம்பர் வந்து கோபமாக இந்த பாடலை பாடுறார். 42வது பாடலும் கிட்டத்தட்ட அதே பாங்கில் தான் பாடுறார், கோபமாக சோழ அரசன் கிட்ட. காதம் 24 ஒளிய காசினியை ஓத கடல் கொண்டு ஒளித்ததோ, மேதினியில் கொல்லிமலை தென்சொரியும் கொற்றவா, நீ முனிந்தால் இல்லையோ எங்கிற்கிடம். நீ கோச்சுக்கிட்டே எனக்கு போகிறதுக்கு இடம் இல்லையான்னு கேட்குறான். தேன் சொரியும் கொல்லிமலையை கொற்றவா, தேனை ஏராளமாக சிந்துகின்ற கொல்லிமலையினோட அரசனே. காதம் 24 ஒளிய 24 காத தூரம் உள்ளதுதான் சோழ நாடு. அது தவிர காசினியை எஞ்சிய நிலப்பகுதியை ஓதக்கடல் முழங்குகின்ற சமுத்திரமா உள்ளது.
கொண்டு ஒழித்தோ அடித்து கொண்டு போய்விட்டதோ? இல்லை, சோழ தேசம் வெறும் 24 காதம் தான், மீதம் இருக்கக்கூடிய இடம்னா நிலம் இல்லை, கடலாக இருக்குது. எவ்வளவு நிலப்பரப்பு இருக்குது, அந்த நிலப்பரப்பை எவ்வளவு அரசர்கள் ஆள்றாங்க, அதெல்லாம் நான் கடல் அழிச்சிட்டா போயிடுச்சு. ஒன்றும் உனது நாடு மட்டும்தான் நாடு மாதிரி இந்த 24 காத தூரம் தான் ஒட்டுமொத்த உலகம் மாதிரி பேசுறியே அப்படிங்கிறார். அடித்து கொண்டு போய்விட்டதோ சமுத்திரம்? நீ முனிந்தால் நீ சீற்றம் கொண்டாயானால் மேதினியில் இல்லையோ எங்கட்கு இடம், உலகத்தில் நாங்கள் போய் தங்குவதற்கு நிலம் இல்லாமலா போய்விடும். நீ கோச்சுக்கிட்டா கோச்சுக்கோ, எனக்கு என்ன, எனக்கு போகிறதுக்கு ஏராளமான இடம் இருக்கிறது, என்னை போற்றுவதற்கு ஏராளமான அரசர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கம்பர் வந்து கோபமாக இகழ்ந்துட்டு அந்த சோழ தேசத்தை விட்டு அவர் நீங்கினார் அப்படிங்கிறது இந்த பாடலோட பொருளாக இருக்குது. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.